விமானம் சற்று தள்ளாடியது. மேகக்கூட்டங்கள் அதனை அங்கும் இங்கும் தட்டி பார்த்தன. ஆனாலும் சீட் பெல்ட் அணியும்படி அறிவிப்பு ஏதும் வரவில்லை. பணிப்பெண் பாதி தூரம் தாண்டி விட்டதாக தெரிவித்தாள். உயிருக்கு உயிரான அம்மா முழு தூரத்தையுமே தாண்டிவிட்டாள். அம்மா நடைப்பிணமாக வாழாமல் நிஜப்பிணமாகிவிட்டதில் அவளுக்கு ஒரு விதமான நிம்மதி. அப்பா என்ற துரோகியிடமிருந்து அவளுக்கு அந்த விடுதலை உறுதியாக தேவைப்பட்டது. ஆனாலும் பாவம், இப்படி ஒரு துர்மரணம் தேவையில்லைதான். வாழ்க்கையில் எந்த சிறிய பகுதியையும் அனுபவிக்காதவள் சரஸ்வதி. சித்தப்பா செல்வராஜ் வீடு விமலாவுக்கு ஆதரவான இடம் இல்லைதான். சின்னம்மாவோ அவர்களுடைய ஒரே மகன் சிவாவோ இருபது வருடங்களாகவே குடிகார அண்ணன் வீட்டு பக்கம் வந்ததே இல்லை. சரஸ்வதியிடமோ விமலாவிடமோ முகம் கூட திருப்பியதில்லை. ஆனால் இன்று அவரை நாட வேண்டிய நிலை விமலாவுக்கு. சாமர்த்தியமாக குடும்பம் நடத்தி மகன் சிவாவை நன்கு படிக்க வைத்த சித்தப்பா கந்தசாமியின் கஷ்ட நஷ்டங்களில் தலையிட்டு காசை வீணாக்க விரும்பியதில்லை. அவர்களை பொறுத்தவரை அது வீணாய்ப்போன குடும்பம். ஆனால் இன்று அண்ணனும் தம்பியும் சேர்ந்து கொண்டனர். விமலாவை சிங்கப்பூரிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அம்மாவை கொன்றவன் என்று அவள் ஊர் முழுவதும் தம்பட்டம் அடிப்பதற்குள் அவளை சிங்கப்பூரிலிருந்து வெளியாக்க வேண்டும் என்று இருவரும் திட்டமிட்டனர். கந்தசாமி சித்தப்பா மூலம் அவளை திசை திருப்பினான். எதை எதையோ சொல்லி விமலாவை படிப்பிற்காக சென்னைக்கு அழைத்து போக முன் வந்தான். அத்தனையும் கந்தசாமியின் தந்திரம். யாரும் இல்லாத சூழ்நிலையில் சிங்கப்பூர் வாழ்க்கை விமலாவுக்கு சூனியமாகத்தான் தோன்றியது. சித்தப்பாவின் தயவில் வாழ்வதே அவளுக்கு பெரும் சுமையாகப்பட்டது. சித்தப்பாவின் தந்திரம் எளிதாக பலித்தது. சிங்கப்பூர் காற்று மண்டலத்தில் விமானம் நுழைந்து கொண்டிருந்தது. ஒரு மணி நேரத்தில் சாங்கி விமான நிலையம். நெல்சனை ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சிங்கப்பூரில் மீண்டும் சந்திக்கப் போகிறாள். அவன் வாழ்வில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டனவோ, நல்ல மாற்றங்கள் தன் வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்படும் என்ற நம்பிக்கையோடுதான் விமலா சென்னையில் காலடி எடுத்து வைத்தாள். ஆனால் தன் அப்பாவை விட சிற்றப்பன் கொடுமைக்காரன் என்பதை மூன்றே நாட்களில் தெரிந்து கொண்ட போது அவளுடைய துக்கம் எல்லை மீறியது. தங்கியிருந்த ஓட்டலில் ஒரு நாள் இந்தி பேசும் மும்பைக்காரர் ஒருவர் வந்தார். சித்தப்பா சுருக்கமாக பேசினார். சித்தப்பா அவரோடு விமலாவை போகச் சொன்னார். மும்பையில் உள்ள ஒரு இல்லத்தில் அவளுக்கு பயிற்சிகள் தரப்படும் என்று கட்டாயப்படுத்தி சிறிதும் இரக்கமில்லாமல் அனுப்பி வைத்தார். சென்னையை விட மும்பை தொழில் மற்ற துறைகளில் சுறுசுறுப்பான நகரம் என்பது விமலா அறிந்திருந்த உண்மை. ஆனால் எந்த தொழில்? பாரத பூமி புண்ணிய பூமிதான். காங்கை, காவேரி, யமுனை நதிகள் புண்ணிய நதிகள், உபநிடங்கள், வேத சாஸ்திரங்கள், இதிகாச காவியங்கள் அத்தனையும் புண்ணிய நூல்கள். மா முனிவர்கள் வாழ்ந்த புண்ணிய நாடு பாரத நாடு, பழம்பெரும் நாடு. அங்கேதான் அஞ்சத்தகுந்த ஆபாசங்களும் மென்மையான பெண்மையை இழிவுபடுத்தும் கேவலங்களும் செழிப்பாக இடம்பெறுகின்றன. மும்பை சிகப்பு விளக்கு பகுதியில் அந்த பருவ பெண் பேரம் பேசப்பட்டாள். அங்கே விபச்சார விடுதிகளின் சுய கட்டுக்கோப்பு அரசாங்க விதிகளை விட கடுமையானது. யாரோ பெற்ற பெண்ணை யாரோ வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதிக்கும் நீசக்குணம் பலரின் காம வேட்கையை தணிக்க வைத்தது. அந்த அபலை பெண்களை ஈவு இரக்கமின்றி கட்டி காப்பதில் அவர்கள் அசகாய சூரர்கள்.
காலை மணி ஏழு. விரைவில் சாங்கி விமான நிலையத்தை தொடப்போகிறோம் என்ற அறிவிப்பை அடுத்து பயணிகள் சுறுசுறுப்பு அடைந்தனர். மும்பையில் இடம்பெற்ற இருண்ட பாகத்தை அவள் அதிகம் நினைத்து பார்க்க விரும்பவில்லை. மாறாக அவள் வெற்றிகரமாக அங்கிருந்து வெளியேறிய நிகழ்ச்சியே மனதில் முன்னின்றது. அந்த விடுதலைதான் அவளுக்கு விடிவெள்ளி. விலைமாடாக கன்றுக்குட்டியாக அந்த விடுதியில் நுழைக்கப்பட்ட விமலா அந்த வியாபாரத்திற்கு படிய மறுத்தாள். படியாத மாட்டை உள்ளே ஒதுக்கி வைத்து பழக்கப்படுத்தி கொண்டிருந்த போதுதான் அந்த எதிர்பாராத நிகழ்ச்சி இடம்பெற்றது. மும்பையின் அந்த குறுகிய ஜி கே ரோட்டில் உள்ள பழைய வீட்டின் முதல் மாடி அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த விமலா ஜன்னலோரம் நின்று கொண்டிருந்தாள். ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்த பார்பராவையும் பார்க்கரையும் பார்த்தபோது அவளுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. என்னை காப்பாற்றுங்கள், நான் ஒரு வெளிநாட்டவள், அடைத்து வைக்கப்பட்டுள்ளேன் என்று ஒரு சி ஒரு சிறு துண்டு தாளில் கிறுக்கி தூக்கி எறிய தெருக்கூட்டத்தில் வீட்டின் கீழே நடந்து சென்ற அந்த ஆஸ்திரேலிய தம்பதிகளின் கையில் அது கிடைக்க மறுநாள் பார்க்கர் வெளிநாட்டு பெண் உறவு வேண்டும் இருக்கிறதா என கேட்டு வருகிறார். விமலாவை சந்திக்கிறார். கத்தை கத்தையாக நோட்டுகளை திணித்ததும் நம்பிக்கையுடன் சினிமாவுக்கு அனுப்புகிறாள் விபச்சார மடத்தின் தலைவி. ஓட்டலுக்கு நேராக சென்று சிட்னி பயணமாகின்றனர். சிங்கப்பூரில் யாரும் இல்லாத போது அங்கே போவதை விட சிட்னியே தேவலை என்று முடிவு செய்தாள். பார்பராவும் பார்கரும் காட்டிய அன்பு பிணையில் ஆனந்தம் கண்டாள் விமலா. தொழில்முறை தொண்டூழிய பயிற்சிகளை அவளுக்கு முறையாக கற்றுத்தந்தனர் அந்த தம்பதிகள். அவளுக்கு கடந்த காலத்தை நினைக்காத ஒரு வாழ்க்கை அப்பொழுது தேவை. அது கிடைத்தது. விமானம் தாழ பறக்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் சில நிமிடங்களில் சிங்கப்பூர். ஏழு ஆண்டு இடைவெளியில் உடைத்து கொண்டு அந்த சின்னஞ்சிறிய தீவினுள் கால் பதிக்கிறாள் விமலா. அம்மாவை பார்க்கும் மகிழ்ச்சி, அவள் பிறந்த நாட்டை பார்ப்பது. வாழ்க்கை கனவுகள் பெயர்த்தாலும் நடைமுறை யதார்த்தங்களை தைரியமாக எதிர்கொண்ட விமலாவுக்கு ஒரே ஒரு வேலை சிங்கப்பூரில் பாக்கி இருந்தது. தன் வாழ்வை சேதப்படுத்திய சித்தப்பா குடும்பத்தினரை பழிவாங்க வேண்டும். வார்த்தையால் தான் நிறைய பேச வேண்டும். பச்சையாக கேட்க வேண்டும். சித்தப்பா, உனக்கு ஒரு பெண் இருந்தால் அவளை கண்டவனிடம் கூட்டி கொடுத்திருப்பியா என்று கேட்க வேண்டும். மனம் எத்தனையோ பக்குவப்பட்டிருந்தாலும் சித்தப்பாவின் சட்டையை பிடித்து கொண்டு இதை கூட கேட்காவிட்டால் தன்மானத்திற்கே பங்கம் ஏற்பட்டுவிடும் என கருதினாள். சிவா, சின்னம்மா எல்லாருமே பச்சாதாபம் இல்லாதவர்கள். அதை நினைக்கும் போது அவள் கண்களில் கோபம் நெருப்பு பந்தமாக ஆகியது. குடித்து கும்மாளம் போட்ட அப்பாவுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே சுகமான முடிவு ஏற்பட்டு விட்டது. அந்த புண்ணியத்தை ஒரு கார் ஏற்றுக்கொண்டது. தன்னையும் தன் அம்மாவையும் வாழ்க்கை என்ற விபத்தில் சிக்க வைத்து ரத்தம் குடித்த அப்பா கார் விபத்தில் ரத்தம் சிந்தி அனாதையாக நடுரோட்டில் செத்தது பொருத்தமாகவே அவளுக்கு தோன்றியது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் போயிங் தரையை தொட்டபோது ஒரு சுகமான எம்பல். பிறந்த நாட்டில் அப்போதே கால் எடுத்து வைத்த உணர்வு விமலாவுக்கு. ஆனாலும் கொடுமைக்காரர்களை சந்திக்கப் போகும் மனநிலையில் அவள் முகம் மீண்டும் இறுகியது. ஏர்போர்ட்டிற்கு வரச் சொல்லி நேற்றுதான் சிவாவுக்கு தகவல் அனுப்பியிருந்தாள். அவனை அவள் எதிர்கொள்ள வேண்டும். சோகமும் சோர்வும் தழுவ ஒரு லக்கேஜ் பெட்டியை இழுத்தவாறு வந்து கொண்டிருந்தாள். வரவேற்பு பகுதியில் நின்று கொண்டிருந்த சிவா அவளை பார்த்து கையசைத்தான். விமலா எந்த சலனமும் காட்டவில்லை. ஹலோ விமலா சிவாவின் தொண்டை கரகரத்தது. அவளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. விமலாவின் கையில் உள்ள லக்கேஜ் பெட்டியை வாங்க கை நீட்டினான். ஆனால் அவள் அதை தர மறுத்துவிட்டாள். இருவரும் பல மீட்டர் தூரம் நடந்தனர். கார் இந்த பக்கத்தில் இருக்கிறது என்றான் சிவா. அந்த பக்கம் அவள் திரும்பினாள். ஆனால் அவனுக்கு முகம் கொடுக்கவில்லை. நேராக வீட்டுக்கு போகலாமா? பயம் கலந்த தொனியில் கேட்டான். நேராக ஹில்டனுக்கு போ, அடிப்பதை போன்ற தொனி. ஹோட்டல் அறைக்குள் நுழையும் வரை வைராக்கியமான நிசப்தம் இருவரிடையேயும் இடம்பெற்றது. ஏதாவது சாப்பிடுகிறாயா? நான் இங்கே சாப்பிட வரவில்லை. என் அம்மாவை சாப்பிட்ட பிறகு எனக்கு பசியே கிடையாது, நெருப்பாக கக்கினாள். அவள் பேச்சில் எகத்தாளம் இருந்தது, திமிர் தெரிந்தது. நிச்சயமாக வம்புக்கு இழுக்கும் போக்கு பளிச்சிட்டது. சிவாவின் உடம்பு நடுங்கியது. கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க விமலா, நான் ஒரு மணி நேரத்துல வரேன். சு, வாய முடு சிவா. உங்க அப்பா எங்கே? அதான் என் அருமை சித்தப்பா. எல்லா விவரங்களும் சொல்றேன் விமலா, பதட்டத்துடன் சொல்லி முடித்தான். சிவா, எனக்கு இப்பவே உன் வீட்டுக்கு போகணும். விருந்து சாப்பிட இல்லை, அழைச்சிட்டு போறேன். கொஞ்ச நேரம் பொறுத்துக்க. முடியாது. இந்தா சாவி, ரூமை பூட்டு, இப்பவே கிளம்பு சொல்லிக்கொண்டே அவள் அறையை விட்டு வெளியேறினாள். சிவாவின் வீட்டில் நுழைந்த விமலாவுக்கு சின்னம்மா தான் முதலில் கண்ணில் தெரிந்தாள். உடல் வற்றி முதுமை முற்றி எலும்பு கூடாக இருந்தாள். விமலாவை பார்த்ததும் தட்டு தடுமாறி எழுந்தபொழுது கால் தவறி கீழே விழுந்தாள். சிவா அம்மாவை கை தூக்கி எழுப்பினான். அவன் உடம்பெல்லாம் வியர்த்தது. உங்க அப்பா எங்கே? அதட்டலும் ஆத்திரமும் கலந்து கேட்டாள். சிவா சற்று சமாளித்து கொண்டான். விமலா என்ற புயலை எதிர்த்து நிற்கும் ஆற்றல் இல்லாவிட்டால் தான் அடித்துச் செல்லப்படுவோம் என தோன்றியது. உங்க அப்பா எங்கே? நான் கேட்டது காதில் விழவில்லையா? மறுபடியும் அதே அதட்டல். பக்கத்தில் நின்ற சிவாவின் சட்டையை எட்டி பிடித்து கொண்டாள். விமலா, கொஞ்சம் நிதானத்தோடு பேசு. பார் எங்க அம்மாவை. அவள் நெற்றியில் பொட்டு இருக்கா? கழுத்துல தாலி சரடு இருக்கா? அம்மாவின் விதவை கோலத்தை கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியலையா? தைரியத்தை வரவழைத்து கொண்டு பேசினான்.